அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
மலரோட வந்தோம், சந்தோஷமா ஆடணும் பாடணும். உடம்பெல்லாம் அப்படியே கச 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 கசன்னு வேர்வையா இருக்குது. அதோ தெரியுது, அந்த நீரோடையில போயிட்டு நல்ல ஜாலியா குளிச்சுட்டு சந்தோஷமா போகணும்.
கன்னி தமிழா காவி நிறைந்த பொன்னாடு, நம் காலம் புயல காத்திருப்போமே நீ பாடு.
கன்னி தமிழா காவின் இந்த பொன்னாடு, நல்ல கலைகள் பலகளும் சிறந்து நிற்பது நம் நாடு.
கன்னி தமிழா காவி நிறைந்த பொன்னாடு, நம் காலம் புயல காத்திருப்போமே நீ பாடு. சொல்லும் செயலும் ஒன்றாயிருக்கும் அன்போடு, சொல்லும் செயலும் ஒன்றாயிருக்கும் அன்போடு, நம் சென்ற விடத்தை என்றும் காப்போம் பண்போடு பண்போடு.
கன்னி தமிழா காவின் இந்த பொன்னாடு, நல்ல கலைகள் பலகளும் சிறந்து நிற்பது நம் நாடு.
எங்கும் செல்வோம் எதிலும் செல்வோம் திறமோடு, எங்கள் ஏழை எளிய வாழ்ந்திட வேண்டும் வளமோடு.
எங்கு செல்வோம் எதிரும் செல்வோம் திறமோடு, அங்கு ஏழை ஏழையர் வாழ்ந்திட வேண்டும் வளமோடு.
எங்கும் செல்வோம் எதிலும் செல்வோம் திறமோடு, ஏழை எளிய வாழ்ந்திட வேண்டும் வளமோடு. ஆயக்கலைகள் யாவையும் கண்டது தாயகமே,
ஆயக்கலைகள் யாவை கண்ட தாயகமே,
ஆயக்கலைகள் யாவையும் கண்டது தாயகமே, பல ஆயிரம் பெருமைகள் அடங்கிடும் தென்னகமே தென்னகமே.
கன்னி தமிழா காவின் இந்த பொன்னாடு, நல்ல கலைகள் பலகளும் சிறந்து நிற்பது நம் நாடு.
விறகு வெட்ட வேண்டும், இருந்தாலும் அதை நீரோட சென்று நீரிழந்து விட்டு அதன் பிறகு விறகு வெட்டும். புறப்படு.
ஐயோ அம்மா, யாராவது காப்பாத்துங்களா?
என்ன இது? யாரோ ஒரு பெண் ஆபத்தாமே. ஐயோ, ஆபத்துக்கு பாம்பளை காப்பாற்றுவோம்.
அம்மா,
பார்த்து பார்த்து பார்த்து. என்ன இது? நாம் வந்த வேலை ஒன்று, விறகு வெட்ட வந்தோம். அந்த பெண்ணை அடிச்சு கொண்டு போகுது, காப்பாற்றி விட்டேன். மூச்சு வருது, பேசலையே. ஓ, தண்ணி நிறைய குடிச்சிட்டு இருப்பாங்க. தண்ணி ஐயோ.
என்னங்க?
என்ன,
ஆமா, நீங்க யார் நீங்க?
நான் இதே நாட்டை சேர்ந்தவன். நான் ஏழ்மை குடியில பிறந்தவன். நான் விறகு வெட்ட வந்தேன், நீர் அருந்துவதற்காக நீரோடைக்கு வந்தேன்.
அப்படியா? ஆஹா.
பாவம், நான் அடிச்சுக்கொண்டே போந்து உன்னை காப்பாற்றி விட்டேன்.
ஆமாங்க. என்னங்க, என்னுடைய உயிரை காப்பாத்துங்க. உங்களுக்கு ரொம்ப கோடான கோடி நன்றிங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். நான் வர்றேங்க.
என்னங்க வாங்கங்க.
என்னங்க
என்னங்க நீங்க பாட்டு வந்தீங்க, காப்பாத்து, நீங்க பாட்டு போய்ங்க இருக்கிறீங்க.
என்னங்க ஆபத்துல இருந்து காப்பாற்றினேன், அதுவும் என்னுடைய வேலை தான் நான் பார்க்கணும்.
என்னங்க இருந்தாலும் என்னுடைய உயிரை நீங்க காப்பாத்துறீங்கல்ல, அதனால உங்களுக்கு ஒரு பரிசு கொடுக்க போறேன் நான்.
பரிசா?
ஆமா.
என்ன பரிசு?
ஏன் முன்ன பின்ன பாத்துங்க இப்படி அலையிறியே?
பரிசுன்னு சொன்னி, ஏன்னா நான் ஏழ்மை குடியில பிறந்தவன், அதனால வயிற்று பிழைப்புக்காக விறகு வெட்ட வந்திருக்கிறேன்.
ஆ ஆ
பரிசுன்னு சொன்னியே, ஏதோ பொன் பொருள் கொடுக்க போறியா?
தின்றது வேணுமா இல்லை போட்டுக்கிறது வேணுமா?
முதல்ல தின்றதுக்கு, அதுக்கப்பால எதுவும் செய்யலாம்.
ஆ, அதுக்குள்ள என்னென்ன செய்யலான்னு கிட்ட வர.
ஆமா, இல்ல இல்லைங்க, பரிசுன்னு சொன்னி அதனால கிட்ட வந்தேன்.
ஆ,
என்ன பரிசு கொடுக்க போறீங்க?
அவசரப்படாதீங்க, பொறுமையா கேளுங்க.
அப்படியா?
என்னங்க என்னுடைய உயிரை நீங்க காப்பாத்து. முதல்ல நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிறீங்களா?
ஆமா, அது கேட்கல மறந்து. ஆமா, நீங்கள் யாரு? எந்த நாட்டை சேர்ந்தவள்?
நான் யாரா? இதே நாட்டில் தான் நாட்டு இளவரசி. என் பேர் கல்வி.
இளவரசியா? வணக்கங்க.
ஆ
நீங்க நாட்டு இளவரசி. வணக்கம் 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 வணக்கங்க
வணக்கங்க. எத்தனையும் வணக்கம் போறியோ, சிம்மி ஆட்டலாம் ஆடுற போறியோ.
வணக்கம். அது ஒரு நேரம். ஆமா,
என்னங்க இருந்தாலும் நான் நாட்டு இளவரசி, நீங்களே ஏழ்மையான குடியில பிறந்திருக்கீங்கன்னு சொல்றீங்க.
உண்மைதான்.
இருந்தாலும் அதெல்லாம் பரவாயில்ல. என்னங்க என் உயிரை நீங்க காப்பாத்துனீங்கல்ல, அதனால I love you. நான் உங்களை காதலிக்கிறேங்க.
I love you வா? ஐயோ வேண்டாம் வேண்டாம், ஐயோ ஐயோ வேண்டாங்க.
ஆ ஏன் தெரியாதா?
நீங்க யாரு?
ஆ
நாட்டு இளவரசி. நான் யாரு? ஏழ்மை குடியில பிறந்தவன்.
ம்.
உனக்கு எனக்கு ஏணி வச்சாலட்டது ஆளை விட்டு வரணும்.
ஏ எனக்கு நில்லுங்க.
என்ன
ஏன் ஏணி வைக்கிறேன்? ஏணி வைக்கலனாக்கா பக்கத்துல எதனா 2-3 ஸ்டூல் இருந்தா எடுத்து போட்டு நிற்க வச்சு ஏறு.
அது கீழே சாஞ்சிருமே, நீ பிடிக்கிறியா?
நான் பிடிக்கிறேன். ஆ ஏன்?
இருந்தாலும் வேண்டாங்க. உயர்வு தாழ்வு என்பது இல்லையா? நீங்கள் உயர்ந்தவர்கள், நான் தாழ்ந்தவன்.
என்னங்க காதலுக்கு வந்து ஜாதி மதம் ஏழை பணக்காரு பணம் சொத்து சோகம் இதெல்லாம் அவசியமே கிடையாதுங்க.
அப்படி
மனசு மனசு சேர்ந்தா காதல் வரும்.
மனசு மனசு சேர்ந்த காதல் வருமா?
ஆமா, என் மேல நீங்க லவ் வைக்கணும், உங்க மேல நான் லவ் வைக்கணும்.
அதனால் ஐயோ வேண்டாங்க வேண்டாங்க.
ஏங்க? ஐயோ நான் சொல்றத கேளுங்க.
என்னங்க?
என்னங்க I love you, நான் உங்களை காதலிக்கிறேங்களே.
ஐயோ
வாழ்ந்தாலும் உங்க கூட தான், செத்தாலும் உங்க கூட தான்.
என்னங்க இது, இப்படி ஒரு முடிவு வந்துட்டீங்க?
ஆமா, உங்க கூட தான், உங்க கூட தாங்க.
வாழ்ந்தாலும் செத்தாலும் ஐயோ அப்படிலாம் சொல்லாதீங்க.
என்னங்க காதலிக்க முடியுமா முடியாதா?
முடியாதுன்னா சொல்லிட்டேன், முடியாது சொல்லிட்டாங்க, முடியாது.
முடியாதா?
ஆமா முடியாது முடியாது முடியாது.
உனக்கு யாரும் அங்க டப்பிங் கொடுக்குறாங்க. ஆமா இல்ல? என்னங்க எருக்கஞ்செடி ஓரம் இறுக்கி பூடி செய்ய மாமா,
ஐயோ
உருகண்ணைய போல உருகி தவிச்சனையம்மா. எருக்கஞ்செடி ஓரம் இறுக்கி பூடி செய்ய மாமா, முருகண்ணைய போல உருகி தவிச்சனையம்மா. நான் என்ன பொழுது நான் படத்தா, வேற என்ன விழுது நாடத்தா, ஏதோ தானா கடந்து வீணா
ஏதோ என் மனத்தானா கடந்த வீணா தொடக்குது, ஏதோ என் மனத்தானா கிடந்து வீணா துடிக்குது.
ஐயோ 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 அப்பா,
ஆத்தோர வீடு கட்டி மேடை கட்டி பாட்டு எடுத்தேன், சேத்தோர தாமரையில் சேர்த்தெடுத்து நான் கொடுத்தேன். ஆத்தோர வீடு கட்டி மேடை கட்டி பாட்டு எடுத்தேன், சேத்தோர தாமரையில் சேர்த்தெடுத்து நான் கொடுத்தேன். வாடுதையா அத்த மகன் நான் இருக்கேன், யாரை எங்க தேடுதையா? ஏ மாமா என்ன கோபம் என்ன என்ன பிடிக்கலையா? தேடி வர வானவில்ல நூல் எடுத்து சேலை ஒண்ணு நான் தருவேன், வானவர் பேர் எடுத்து வாசல் வழி நான் வருவேன். வானவில்ல நூல் எடுத்து சேலை ஒண்ணு நான் தருவேன், வானவர் பேர் எடுத்து வாசல் வழி நான் வருவேன். அந்த கோகுயில ஒண்ணு யாரை எண்ணி வாடுதையா? அத்த மகன் நான் இருக்கேன், யாரை எங்க தேடுதையா? ஏ மாமா என்ன கோபம் என்ன பிடிக்கலையா? எங்க தேடி வர என்ன செய்ய மாமா?
விடுங்க. என்ன இது? ஐயோ, இத பாருங்க.
என்னங்க என்ன காதலிக்க முடியுமாஜா?
ஐயோ வேண்டாங்க, விட்டு.
என்ன காதலிக்க சொல்லுங்க, மறுபடியும் நீரோல வந்து என் உயிரை விட்டுருவேன் நான்.
ஐயோ வேண்டாம், இருங்க. ஐயோ வேண்டாங்க வேண்டாங்க, செத்துடுவியா?
செத்துருவாங்க நானு.
என்ன வம்பா போச்சு.
இறந்து போயிடுவேன்.
இப்ப நான் உன்னை காதலிக்கணும்.
ஆமாங்க, என்ன காதலிக்கணும், என்ன திருமணம் செஞ்சு என் கூட சந்தோஷமா வாழணுங்க நீங்க.
அப்படியா?
ஆமாங்க.
இல்லைன்னா செத்துடுவேன்.
ஆமா, இல்லைன்னா செத்துருவேங்க.
சரி சரி வேண்டாங்க, அவசர முடிவு எடுக்காத.
வாழ்ந்தாலும் உங்க கூட தான்.
உன் பேரு என்னன்னு கேட்கலையே.
என் பெயர் வந்து கனிமொழி.
கனிமொழி.
ஆமா,
ஆமா, இந்த செய்தி உங்க அப்பாவுக்கு தெரிஞ்ச ஆபத்தா முடிஞ்சிடாது.
என்னுடைய அப்பாவும் என்னுடைய தாயை வந்து நான் என்ன கேட்டாலும் தடை இல்லாம செய்வாங்க.
அப்படியா?
அப்படியாப்பட்ட நல்லவங்க அவங்க.
அப்படியா?
ஆமாங்க, நீங்க பயப்படாதீங்க, நான் இருக்கேன். ஆமா, உண்மையா தாங்க.
உண்மையாகவா? தொடலாமா?
ஐயோ, நீ தொட்டு தான் பேச அள்ளிக்கோ.
ஐயோ ஆஹா.
ஐயோ என்னடாப்பா வேணா வேணான்ட்டு இப்படி அள்ளிறியே.
கனிமொழி, ஆஹா, கட்டான உடல், குண்டான முகம், ஆப்பிள் கண்ணம், வில் போன்ற புருவம், பிறை போன்ற நெற்றி, கரு மேகம் போன்ற கூந்தல், வண்ண உடை, சின்ன இடை, அகண்ட மார்பு, திரண்ட தோள்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ஆ ஆ ஆ ம்
அடடடா, உன்னை பார்க்கும் உள்ளம் பட கடன் துடுக்கிறது.
ஆமா, இன்பத்தின் இருப்பிடமே, எழில் நிறைந்த ஓவியமே, அன்பின் பிறப்பிடமே, ஆடி வரும் மாமையிலே, கண்ணே கனியமுதே, கலையழகு கொண்டவளே, கலைவண்ண தாரகையே, காவியத்தின் நாயகியே, வாயன் பக்கம் உனக்கு ஏன் வெட்கம்?
எப்படி? அடடே, கனியமுதே, கொண்டவளே, தாரகியே, நாயகியே. எனக்கு வெக்கலாம் கிடையாதுங்க.
கனிமொழி, சொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் வார்த்தைகள்,
சொட்டு தேரை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை பார்க்கும் பார்வைகள்,
சொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல்
பார்க்கும் பார்வைகள்,
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள்,
சொர்க்கம் தேடி செல்லட்டும் வாசை எண்ணங்கள் அங்கெல்லாம்.
அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள்,
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் ஆடலாம்.
சொல்லி தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகள்,
சொல்லி தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன மன்னல் லீலைகள்,
சொல்லி தாருங்கள் பள்ளி பாடங்கள்,
இன்னும் என்னென்ன மன்னல் லீலைகள்.
தங்க பார்வை அங்கமே உங்கள் சொந்தங்கள், தங்க போர்வை அங்கமே எங்கள் சொந்தங்கள், அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள்,
வாராள் வாராள். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் ஆடலாம்.
கட்டு காவல்கள் விட்டு செல்ல கண்ணி
கண்ணின் காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் உன்னை விட்டு கொள்ளட்டும். கட்டு காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் உன்னை விட்டு கொள்ளட்டும்.
கட்டு காவல்கள் விட்டு செல்ல கன்னி பெண் உன்னை பின்னி கொள்ளட்டும், மையல் பாதி உன்னோடு என்னோடு, பாதி என்னோடு, என்னோடு மஞ்சத்தில் போதை கொண்டாடு.
மீதம் உன்னோடு மையல் பாதியினோடு மீதம் அங்கெல்லாம். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போல்
போலே ஆடலாம்
ஆடலாம்.
அடப்பா அடப்பாவி, வேணா வேணான்ட்டு என்னடா பாவி இவ்வளோ ஒரு வரி கொண்டு இருக்கிற.
ஆஹா, இருந்தாலும் நீங்கள் யார் இளவரசி பயம்.
எவ்வளோ நல்லா இருந்த ஆசை உனக்கு.
ஆஹா, கனிமொழி இன்பத்து. ஆஹா, இல்வாய் இலக்கணத்தில் எழுத்து அதிகாரத்தை கற்க தொடங்க வேண்டும். எழுத்து இனிய சொல்லாக மலராக மலர்ந்து மனை வீசி சுவைமிக்க தேனர்ந்த வண்டுக்கு மதுவன மொழி வந்து சந்தோஷமா இருக்கு ஆடி பாடிக்கொண்டு.
என்னங்க உங்களை உங்களை எம்மோ நல்லாப்பா இந்த ஆசை உனக்கு.
பார்த்ததா பார்த்ததா
நானும் இருக்கக்கூடாதுன்னு தான் பார்த்தேன். எப்படியோ உனக்கு சான்ஸ் கச்சிச்சுடா.
வாடி எச்செல்லாம்
என்னங்க உங்களை பார்க்கும் போது என் மனசே மாறிடுச்சுங்க. எப்படி தெரியுமா?
எப்படி இருக்கு?
வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை, இது சட்டி தானே செய்யலாமா குதிரை.
வண்டிக்கார சொந்த ஒரு மதுரை, அதை தண்ணி செய்யலாம் குதிரை.
வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை, இது சட்டி தானே செய்யலாமா குதிரை.
வண்டிக்கார சொந்த ஒரு மதுரை, அதை தண்ணி தானே செய்யலாம்.
அதோ தெரியும் குளக்கரைக்கு சென்று ஆடி பாடிக்கொண்டு சந்தோஷமாக போக வேண்டும் அல்லவா? தென்னை மரத்தோப்புக்குள்ள குயிலே குயிலே, என்ன தேடி வந்து தேடி
தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே, தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே, தேடி வந்து சேதி சொல்ல மயிலே மயிலே, தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே,
மரத்தோப்புக்குள்ள குயிலே,
தேடி வந்து சேதி சொல்ல மயிலே மயிலே,
மரத்தோப்புக்குள்ள குயிலே.
நகரவளம் பார்க்கலான்ட்டு பாத்தியா?
ஆமா, நாடு சிறப்பாக இருக்கிறது.
நகரவளம் பாத்தியா? நம்ம நாடு எப்படி இருக்குது பாத்தியா? ஆமா, அப்படி வந்தது இல்லையா?
ஆனா இதெல்லாம் வந்ததே கிடையாது. ஆமா, பார்க்கலாமா?
நந்தவனம் பார்க்கலாமா? நந்தவனம் அருமையா இருக்கும்.
அப்படியா?
வா காட்டுறவா.
அந்த இடத்தை காட்டு பார்க்கலாம்.
போ போ போ.
ஆத்தோர காட்டு பட்டு பறக்குதடி சேலே, ஆத்தாடி உனக்கு தேன் கூசோல. ஆத்தோர காட்டு பட்டு பறக்குதடி சேலை, ஆத்தாடி உனக்கு தேன் கூசோல. புதுமுகமாக அறிமுகம் நாளில் உன் அறிமுகம் நாளில் உனக்கு அடையாளம் கண்டு ஒரு பூவி உன் பூஜைக்காக நான் ஏங்குவேன்.
தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே, தேடி வந்து சேதி சொல்ல மயிலே மயிலே, தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே.
நந்தவனம் போல அழகாக இருக்கிற பார் தாமரை மலர்கள், வண்டுகள்.
வண்ண வண்ண பூக்கள். ஆமா, இது போன்ற மலர்களை பார்த்ததே கிடையாது.
ஏங்க நானும் வந்தது கிடையாதுங்க. உன்னா கூட இப்பதான் வந்துக்கிறேன்.
அப்படியா?
நான் பொம்பளைங்க தான் சுத்தி கிடப்பாங்க இங்க.
அப்ப இந்த இடம் மட்டும் எப்படி உனக்கு தெரியும்?
ஏன் நாங்கள் என்னங்க நீங்க வேற இங்கே தானே வேலை செய்கிறேன்.
ஓ, நீ இங்கேயே இருக்கிற.
மாமா உன் பேரை சொன்ன மறிக்கொழுந்து வாசம், ஆளான பொண்ணுக்கெல்லாம் காதோர.
ஆனால் வந்தது கிடையாது.
எவ்வளவு இனிமையான குரல்,
நான் கூட இது போல பாட்டு கேட்கலங்க.
அதானே அருமையான குரல் வளம்.
இவ்வளோ அருமையாக பாட்டு நம்ம நாட்டில். சரி பரவாயில்ல இருக்கட்டும். அந்த நந்தவனத்தில் இருப்பாங்க.
சரி, யாருன்னு பார்க்கலாம்.
முதல்ல போ, பின்னாடி போ, பார்க்கலாம். போ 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 போ.
மாமா உன் பேரை சொன்ன மறிக்கொழுந்து வாசம், ஆளான பொண்ணுக்கெல்லாம் காதோர பூசம். தனிமரமாக குலுங்கிடும் மானே, உன் கனவிலோ நானோ வண்ணதில ரசித்தேனே. இது நீ சொல்ல வார்த்தையில் தான் நான் வாழ்வேன்.
தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே தேடி வந்து தேடி வந்து மயிலே மயிலே தென்னை மர தோப்புக்குள்ளே.
அதோ தெரியும் குளக்கரைக்கு வந்தாச்சு. சீக்கிரமாக தண்ணி கொண்டு போக வேண்டுமே.
ஐயா பாம்பு!
பாம்பு இருக்கிறது.
பாம்பு மாட்டிக்கிட்டா. ஓடு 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 ஓடு. ஐயா பாம்பு
விடுங்க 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 விடுங்க.
பாம்பு!
பாம்பு எல்லாம் போயிடுது, பாம்பு போயிடுச்சுங்க. இரு இருமா இருமா இருமா, பயப்படாத பயப்படாத பயப்படாத.
பாத்தியா, ஆள் பார்த்தா பணக்காரனையா பார்த்து பிடிக்குது பாரு.
ஏன்
நானும் தான் கூட வந்தேன், என்ன பிடிக்க வந்தானா? இவ்வளோ குள்ளமாங்கிறான், அவனை போய் பிடிக்கிறா.
முன்னாடி வந்து பயத்துல புடிச்சிட்டு இருப்பாங்கப்பா.
நான் பயத்தில் ஏன் எங்கெல்லாம் பிடிக்கக்கூடாதான்னா?